என் பேர் shiva அரவிந்த் இப்போ தான் சொன்னார். பட்டு என்னன்னா, எங்கே போனாலுமே நான் வந்து என்ன செல்ஃப் இன்ட்ரோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு 2-3 படம் நடிச்சிருக்கேன். ஆனால் இப்படி பண்ணால் தெரியும், முடிவெடுது மறந்துக்குதா, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி, இந்த டைலாக் சொன்னால் மட்டும்தான் நான் ஆக்டர்னே தெரியும். ஸோ அதனால் எங்கே போனாலும் அது பண்ண வேண்டியதாக இருந்தது. படமும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நிறைய படம் கிடச்சிது. ஆனால் இவர் ஒருத்தர் தான் ஃபஸ்ட் டைம் ஃபோன் பண்ணி, கிளி மாதிரி பண்ண வேண்டாம், நம்ம ஒன்று பண்ணலாம், அதை எனக்காக பண்ணுங்க அப்படின்னாரு. பண்ணி கொடுத்தேன். நான் ஒரு ஹாப்பியாக இல்லையா கூட எனக்கு கண்ணு நடிக்கும் போது கூட தெரில. இப்போ குமரன் சார் சொன்னார், படம் பார்த்துட்டேன், நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு. எனக்கு அவர்கிட்ட தான் அது சொன்னது ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்குன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. நானும் இன்னும் பார்க்கல. கண்டிப்பாக நான் நல்லா தான் இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் அதே மாதிரி எல்லா பெரிய படத்துக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த சின்ன படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ப்ரொடியூசர் வந்து இப்போ பார்த்தீங்களா, ட்ரெய்லரு எல்லாமே ஒரு கரெக்டாக ஒரு என்ன சொல்கிறது, எல்லாமே ஒரு கரெக்டான ஒரு இதில் எல்லாம் பிளான் பண்ணி எப்படி நடக்கணுமோ அதே மாதிரி தான் ஷூட்டு எல்லாமே நடந்தது. நான் ஃபஸ்ட் டே மீட் பண்ண அவரை, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் மீட் பண்ணுறேன். ஆனால் எல்லா விஷயமும் கரெக்டாக நடந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. குமரனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சீரியலில் அவர் நடித்து பார்த்துருக்கேன், எல்லாம் பார்த்துருக்கேன். பட் ஆனால் அவர்கிட்ட அப்படி ஒரு டேலண்ட் இருக்குமான்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஒர்க் பண்ணும்போது தான் நிறைய விஷயம் நான் பார்த்தேன். இப்போ இவர் இதெல்லாம் பண்ணுவாரா, இப்படிலாம் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட இருந்து அப்போ தான் நானே பார்க்குறேன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது இல்லாமல் ஒரு ஹீரோக்கு எப்பவுமே வந்து ஒரு சாங் ரொம்ப முக்கியம். அது இந்த சாங் ரெண்டு சாங்குமே அவருக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பெஸ்ட்டு சாங் தான், ஒரு பெஸ்ட் இன்ட்ரோ தான். கண்டிப்பாக நல்லா வரும். குமரன் கண்டிப்பாக நல்ல லெவலுக்கு போவார். ஏன்னா அவரோட பிளானிங்கு எல்லாமே சொல்கிறேன் நான். ஆஸ் அ என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு டைரக்டர் நாலேஜும் அவர்கிட்ட நல்லாவே இருக்குது. நான் அவர்கிட்ட பேசும்போது அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிற விஷயம் அதெல்லாம். அதே மாதிரி பாலாஜி சார் எனக்கு தெரிஞ்சு கிரேசி மோகன் இறந்துட்டார்ல, ஆனால் அவரோட டச் இவருக்கு இருக்குது. நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நிறைய இடத்துல. அது நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த டைலாக்ல நிறைய நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் செட்டில் இருக்கும்போதும் சரி, அவர் கூட நார்மலாக ஃபோனில் பேச ஆர்ஜே வேறையா பேசிகிட்டே இருப்பார், பயங்கரமாக பேசுவார். அதனால் கேட்கும் போது பயங்கரமாக இருக்கும். ஒன்று ஒன்று நானே என்ஜாய் பண்ணுவேன். நம்ம வேறு ஏதாவது ஒரு மூடில் இருந்தால் கூட செம்ம என்ன சொல்கிறது, நம்மளே ஒரு மாதிரி எந்துவாக்கி விட்டுருவார், அப்படி இருக்கும். ஏன்னா நான் வந்து சொன்னல, இந்த கிளி பண்ண அப்புறம் கிளியே கூப்பிட்டுருந்தாங்க. நான் அது வேணான்னு சொன்னால் ஆனால் காசு வராது, நடிகனுக்கு நடிப்பு வரும், வாய்ப்பு வரும், ஆனால் என்னால் நடிக்க முடியாது. எப்படி இருக்கும், நம்ம கிளியை பண்ணால் திருப்பி போடா கிளி அப்படின்னு என்ன கலாச்சிருவானுங்க. அந்த கலாய்க்கூடன்னு சொல்லிட்டு நான் இருக்கும்போது கடைசியில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பாலாஜி வேணுகோபாலுக்கு ரொம்ப நன்றி. அச்சு சாங் உண்மையிலே சொல்கிறேன், பயங்கர டிவைனாக இருந்தது, சூப்பராக இருந்தது. Thanks. Lyrics ஆனால் இப்படி கலக்குன்னு எதிர்பார்க்கல Balaji. Thank you, thank you எல்லாருக்கும் thank you. இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் செய்யணும். ஆனால் நிக்கில் சார் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், பெரிய படமானாலும் சரி சின்ன படமானாலும் சரி ஒரே மாதிரி டீல் பண்ணுவார்.
மைக் எனக்கு புதுசு இல்லை, ஏன்னா நான் டெய்லி மைக்கில் பேசுகிறேன்.
என்ன ஒரு தமிழ் திரைப்படத்தில் ஒரு இயக்குனராக நீங்கள்லாம் அங்கீகரித்து நேத்தியோட 2 வருஷம் ஆயிருக்கு. ஏன்னா லக்கி மேன் ரிலீஸ் ஆனது September 1, 2023. So இன்னைக்கு திருப்பி 2 வருஷம் கழித்து Kumarasambavam அப்படின்ற இந்த படத்துக்காக நான் மறுபடியும் உங்கள் முன்னாடி பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஃபஸ்ட்டு பானிபூரிக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு, ஒரு சின்ன ஒரு வெப் சீரிஸ் தான், அது ஷார்ட் ஃப்ளிக்ஸில் வந்துச்சு. பட் அது என்னமோ படம் மாதிரி அவ்வளோ பேர் ரிவ்யூஸ் எழுதினீங்க. அதே மாதிரி தான் லக்கி மேனுக்கு நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ். என்றைக்காவது லைஃப்பில் நம்ம தோத்துட்டோமோ, நம்ம டவுன் ஆகிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீலிங் இருந்ததுன்னா உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு பெரிய ஹெல்ப் எனக்கு பண்ணீங்க. நீங்கள் கொடுத்த அத்தனை விமர்சனங்களையும் என்கிட்ட தொகுப்பாக நான் வச்சுருக்கேன். அதை நான் படிக்கும்போது என்னால் திருப்பி முடியும்னு நான் நம்புறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். ஸோ ஊக்கம் கொடுத்த ஊடகத்துக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். அடுத்தது தேங்கிங் லிஸ்ட் ரொம்ப பெருசு. பட் நான் என்னென்னா ரொம்ப எமோஷ்னலாக சாஃப்ட் ஸ்டோரிலாம் நான் சொல்ல போகிறதில்ல. பட் நான் கொண்டாடி இந்த நிகழ்ச்சியை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கொண்டாட்டத்தின் முதல் பகுதியை இப்போ பண்ண போகிறோம். அந்த கொண்டாட்டம் வந்து எனக்கான கொண்டாட்டம் இல்லை, கிட்டத்தட்ட நம்மளோடவே பல வருடங்களாக ஓடி ஆடி அட்டகாசம் பண்ணி எல்லா இடத்துலையும் எல்லாருக்குமே தன்னை பிடிக்கிற மாதிரி ஒரு மனுஷன் 30 வருஷம் வேலை பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரை கொண்டாடாமல் யாரை கொண்டாடுறது? 30 வருடங்கள், 575 திரைப்படங்கள், அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கும் பிஆர்ஓ அப்படின்னா ஃபஸ்ட்டு ஞாபகம் வர முதல் பேர் நிகில் முருகன். ஸோ இந்த படத்துக்கு அவர் பிஆர்ஓவாக இருக்கிறது நிஜமாவே எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். And we want to do some honours for him. அதனால் கணேஷ் ப்ளீஸ்.
சார் இங்க பாருங்க சார். Okay, thank you.
நிக்கில்னா அந்த டப்பாவில் பொண்ணு வச்ச இடத்துல பூவை வைக்கல, பொண்ணையே தான் வச்சுருக்கோம். வீட்டுக்கு போய் பிரித்து பார்க்கவும். ஓகே. அண்ட் Kumarasambavam. இந்த குமார சம்பவம்னா என்ன அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. கேள்விகளுக்கான ஒரே விடை என்னென்னா, குமரனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் தான் இந்த படம். ஸோ அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். படம் பார்க்கும்போது உங்களுக்கு இது புரியும். அண்ட் இந்த மேடையில் இருக்கிற எல்லாரை பற்றியும் நான் நிறைய பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன். பட் ப்ராபப்ளி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறதுக்கான ஒரு ஸ்கோப் நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் யார்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எல்லாரும் கடைசியாக ப்ரொடியூசரை பற்றி பேசுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட் எடுத்த உடனே ப்ரொடியூசர் பற்றி பேசிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா குமரன் மூலமாக தான் எனக்கு கணேஷ் சார்லாம் அறிமுகம். ஒரு கதையை சொல்லும்போது ஒரு 2-3 பேர் சேர்ந்து கதை கேட்குறாங்க. இது ஜென்ரலாக நடக்கிற ப்ராசஸ் தான். அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து உடனே அந்த கதை டேக் ஆஃப் ஆகுது, உடனே ஓகே ஆகுது, அண்ட் கட கட கடன்னு ப்ராஜெக்ட் நகர்ந்து போகுது. அண்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப வேகமாக போகுது அப்படின்னும் போது கணேஷருடைய ஒரு முடிவோடைய ஒரு வலிமை என்ன அப்படின்றது எனக்கு ஃபஸ்ட்டு அப்போ தான் புரிஞ்சிச்சு. அப்புறம் என்னென்னா, இந்த ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்குலாம் ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். இன்டர்வல் ட்ரைனிங்னு ஒன்று இருக்கும். அதாவது 10 நிமிஷம் ஓடுவாங்க, 3 நிமிஷம் நடப்பாங்க, 1 நிமிஷம் தவழுவாங்க, திருப்பி ஓடுவாங்க, அந்த மாதிரி. ஸோ எங்கள் ப்ராஜெக்ட் இன்டர்வல் ட்ரைனிங் மாதிரியே நடந்தது. திடீர்னு 10 நாள் பேய் மாதிரி வேகமாக ஓடும், திடீர்னு பார்த்தா சவுண்டே இருக்காது, இப்படிலாம் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் என்னடா இது நல்லா தானே போயிட்டுருக்கு, ஏன் திடீர்னு நிற்குது, ஏன் இப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லா டேரக்டருக்கும் இருக்கிற ஒரு அந்த ஒரு சின்ன கலக்கம் இருக்கும். ஏன்னா டைரக்ஷன்றது ஒரு பெரிய ஃப்ளோ. அந்த ஃப்ளோ டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா அதில் எத்தனை விஷயங்களை வந்து நம்மளால் திருப்பி கொண்டு வர முடியும்னு தெரியாதுன்றதை நான் ரொம்ப தீர்மானமாக நம்புகிறேன். அப்புறம் பார்த்தா ரொம்ப தள்ளி போடுறாங்களே அப்படின்னு பார்த்து ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு ஸ்டேஜில் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, தள்ளி போடலான்ற டெசிஷனே தள்ளி போடுறாங்களே, அந்த லெவலுக்கு இவங்க இருக்காங்கன்ற மாதிரி ஒரு டவுட் எனக்கு இருந்தது. அப்புறம் ஒரு விஷயம் என்னோட கிரிக்கெட் கோச் ரமேஷ் சார் ஒன்று சொல்லி கொடுத்தாரு. அது அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்து அது திடீர்னு ஒரு நாள் ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னன்னா, கணேஷ் சார் வந்து இயல்புலேயே இடது கை பழக்கம் இருக்கிற ஒரு மனிதர். ஸோ இந்த இடது கை பழக்கம் இருக்கிறவங்க என்னன்னா, அவங்களுடைய அப்ரோச்சே மெத்தாடிக்கலாக இருக்கும். அது நமக்கு ஸ்லோவாக தெரியும். ஆனால் அவங்க ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்னா உலகமே எதுக்கு இருந்தாலும் அதை பேக் பண்ணுவாங்க, அதில் நிற்பாங்க உறுதியாக அப்படின்னு. ஸோ கணேஷ் சார் உறுதியாக நின்றதுனால மட்டும்தான் இந்த மேடையில் நான் உறுதியாக நின்று பேச முடியுது. So thank you Ganesh sir, நீங்கள் இல்லைன்னா this is not possible. And நான் ஒரு ஒரு தடவையும் இந்த வானிலை பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு வெதர்மேன் சொல்லுவார், நுங்கம்பாக்கம்ல இவ்வளோ மழை, மீனம்பாக்கம்ல இவ்வளோ, எப்போ பாரு நுங்கம்பாக்கத்தில் நிறைய மழை பெஞ்சுதே நான் ஃபீல் பண்ணுறேன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் கணேஷ் சார் தான். அவ்வளோ நல்லவரை சத்தியமாக சினிமாவில் கூட காட்ட முடியாது. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்டு நடந்த டைமில் இப்போ வரைக்கும் யாருக்கும் ஒரு பேமெண்ட் பெண்டிங் அப்படின்றது இல்லை. எல்லாருக்கும் நேரத்துக்கு அவங்களுக்கான சம்பளம், அவங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் வாய்ந்த சம்பளம், யார்கிட்டையும் பார்கெயின் கூட பண்ணாமல் அவங்க கேட்குற சம்பளத்தை கொடுக்குற ஒரு எக்ஸ்ட்ராடினரியான முதலாளி. நான் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு டேரக்டராக நான் இந்த படத்தில் ஜெயிச்சேன்னா எனக்கு இன்னொரு படம் கிடைக்கலாம், இன்னும் 2 படம் கிடைக்கலாம். ஆனால் ஒரு ப்ரொடியூசராக என் ப்ரொடியூசர் ஜெயிக்கணும்னு நான் ஏன் ஆசைப்பட்றேன்னா, அவர் ஜெயிச்சா என்ன மாதிரி ஒரு 3லேருந்து 4 டேரக்டருக்கு லைஃப் கிடைக்கும். I am very sure. அந்த அளவுக்கு ஹீஸ் அவ்வளோ பேஷன் இருக்குது அவருக்கு ஒரு விஷயத்தை பண்ணுறதுல. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சது அவர்கிட்ட. அண்ட் இன்னைக்கு குமரன் வந்து எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி அப்படின்னு பேசினார் தெரியுமா? நிஜமாவே அண்ணன் மாதிரின்லாம் சொல்ல வேணாம், அண்ணனே சொல்லியிருக்கலாம் குமரன் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி தான் அவர் வந்து குமரனை பார்க்குறாருன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது யாருன்னா, இந்த ப்ராஜெக்டில் வந்து முதல் முயற்சியாக இதுலேருந்து பாட்டிலேருந்து தான் ஆரம்பித்தோம். ஸோ அச்சு தான் ஆரம்பித்தோம். அச்சு கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப அலாதியான அனுபவம்.
பேசிக்காக அச்சு மாதிரி ஒரு கம்போசர் வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அது நானே லான்ச் ஆனேன்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் குமரன் எனக்கு ஃபோன் பண்ணி என்னை லான்ச் பண்ணணும்னு சொல்கிறேன். நான் உடனே சரி சரி அதெல்லாம் இருக்கு பார்த்துக்கலாவா அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் ஒரு கதையை சொல்கிறேன். அந்த கதை டேக் ஆஃப் ஆகுது. அங்கேருந்து there is no look back. குமரனுக்கு என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, குமரன் நல்லா வரணும்னு நினைக்கிற நிறைய பேர் குமரனை சுற்றி இருக்காங்க. இன்றைக்கி அதுதான் இந்த உலகத்தில் ரொம்ப கம்மியாக இருக்குது. So I'm so happy that குமரனுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. And such a dedicated artist. எத்தனையோ இடத்துல குமரனால் காமெடி பண்ணியிருக்க முடியும், எத்தனையோ இடத்துல குமரனால் கவுண்டர் கொடுத்துருக்க முடியும். ஆனால் கிராஃப்டை முன்னாடி வச்சுட்டு தன்னுடைய கேரக்டரை பின்னோக்கி கொண்டு போகிறது, அவனால தான் இந்த படமே அசம்பிள் ஆனாலும் எனக்கு ஒரு 4 பாட்டு வைங்க, 2 ஃபைட் வைங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் எதுவுமே சொல்லாமல் ஒரு complete surrender to the craft அப்படின்றது வந்து குமரனால் பண்ண முடியும். நான் பெரிய நடிகருக்கும் உயர்ந்த நடிகருக்கும் ஒரு வித்தியாசம் படித்தேன் ஒரு இடத்துல. என்னன்னா, பெரிய நடிகர் யாருன்னா பெரிய பெரிய சம்பளங்கள், பெரிய ப்ராஜெக்ட், பெரிய டைரக்டர்ஸ், பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ், இப்படி படம் பண்ணுறது அதுதான் பெரிய நடிகர்களுடைய வேலை அப்படின்னு படிச்சாங்கன்னா, உயர்ந்த நடிகன் யார் அப்படின்னா ஒரு கதையில் தன்னுடைய கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டருக்காக தன்னை எந்த கேள்வியும் கேட்காம ஒப்படைக்கிறதுன்னு. அந்த வகையில் பார்த்தா குமரன் ஒரு மிக உயர்ந்த நடிகன் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா வருங்காலம் குமரன்.
First of all, thank you press and media இங்கே வந்ததுக்கு உங்கள் டைம் எடுத்து. Let me start off with thanking Varsha ma'am for casting me to this project. So நான் ஆடிஷன் பண்ணி இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்ததுக்கப்புறம் it was new to me. And then I would like to thank our director sir for treating me so well. And ஒரு இடத்துலையும் I don't think I made him angry or didn't act well. So thank you for making me a part of this film. And thank you producer sir and production ரொம்ப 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 நல்லா பார்த்துக்கிட்டாங்க. I had no complaints at all. I loved coming to set every day. I loved shooting here. And all my co-actors, Kumaran, Payal, Kavitha ma'am, thank you so much for being so sweet to me. நான் படம் இன்னும் பார்க்கல, ஆடியன்ஸோட பார்க்கலான்னு, but I love the trailer and I hope you all will love it too. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்ததுக்கு thank you. And thanks again director sir Balaji sir, DOP Jagadish, producers and Kumaran, best wishes. You should shine as a shining star. So இந்த டீம் கூட ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப thanks. And Varsha ma'am, thanks, thanks a lot. And this is Balaji sir in ஒரு திரை முயற்சி. ஸோ எல்லாரும் அதை பார்த்து வெற்றி படமாக நம்ம தரணும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம்.
பாலாஜி வேணுகோபால் டைரக்ஷன் நடிக்கிறதை விட நிக்கில் டைரக்ஷன் நடிக்கிறது இன்னும் கஷ்டம். எல்லாருக்கும் வணக்கம். பாலாஜியுடன் எனக்கு இது இரண்டாவது ப்ராஜெக்ட். இது பாலாஜி கதை சொல்லும்போது இது நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், யார் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், யாத்திசை பண்ணவங்க பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. நான் உடனே ரொம்ப நல்ல விஷயம் சரின்னு சொன்னேன். ஏன்னா அந்த படத்தை அவ்வளோ மெட்டிகுலஸாக எடுத்து அவ்வளோ பிரமாதமாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணி அதை எல்லாரையும் பார்க்க வச்சாங்க, எல்லாரையும் பேச வச்சாங்க. அப்போதான் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. பாலாஜி என்கிட்ட என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்திருக்காரு. இது வந்து கதைன்னு சொன்னால் ஒரு குடுத்தனக்காரனுக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் இருக்கிற பிரச்சனை, அதுதான் அடிப்படையாக இருக்கும். அது வீட்டுக்குள்ளேயே சில நாட்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு வீட்டுக்குள்ளே இந்த ரூம் அந்த ரூம் அப்படின்னு பண்ணும்போது அதுக்குள்ளே ஒரு பெரிய நல்ல டெப்த்தும் வெரைட்டியும் கொடுக்கறது கஷ்டம். அதை ஜெகதீஷ் வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப வேகமாகவும் பண்ணார். கூட நடித்த கலைஞர்கள் ஜிஎம் குமார் அவர் வரல, குமரன் இப்போ தான் அவருக்கு ஒரு முதல் படம். ஆனால் முதல் படம் மாதிரிலாம் தெரியல. அவருடைய அத்தனை நடிப்பு அனுபவங்களையும் அவர் கேமரா முன்னாடி கொண்டு வந்தார். அதுக்கான சந்தர்ப்பத்தை பாலாஜி சிறப்பாக அமைச்சு கொடுத்தார். எந்த ஸ்ட்ரெயினும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக எல்லாரும் ஒன்றாவே இருந்து இந்த படத்தை பண்ணோம். அதனால தான் இங்கே அத்தனை பேரும் வந்திருக்கோம். அந்த கலெக்டிவ் எனர்ஜி வந்து ஸ்க்ரீனில் வந்திருக்கு. நான் படம் பார்த்துட்டேன், நல்லா வந்திருக்கு. எளிமையான கதை, ஆனால் அதை வந்து ஜாலியாகவும் ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்லேயும் அவர் அமைச்சிருக்காரு. அது வகையில் பாலாஜி ஒரு இயக்குனராக வெற்றி பெற்று விட்டார் என்று தான் நான் சொல்கிறேன். அவர் திரை முயற்சின்னு போட்டிருக்காரு, இல்லை அது நல்ல படைப்பாகவே அது வந்துடுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Music Achu should act I think. இல்லை நீங்களே சொல்லுங்கள், அவர் நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறார். உங்களோட பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவர் முதல்ல அங்கே காரில் போடும்போதே நான் சொன்னேன், நல்லா வந்திருக்கே பாட்டு, இது சரியான இடத்துல அமையுமா, இல்லைன்னா பாட்டு ஏன் இந்த பாட்டுன்னு வந்துட போகுதுன்னா, இல்லை நீங்கள் பாருங்கள் நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு பாலாஜி சொன்னார். அது இரண்டும் ரொம்ப ரொம்ப அழகாக பொருந்தி வந்திருக்கு. அதே மாதிரி எடிட்டர் மதன் எங்கெல்லாம் கொஞ்சம் நாங்கள் அங்கெல்லாம் நீட்டிக்கிட்டு இருந்ததா எல்லாத்தையும் நறுக்கி ரொம்ப கரெக்டான டயத்தில் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப very beautifully cut this film is. Art director Vasu, ஒரு சின்ன ரூமுக்குள்ளே ஒருத்தனுடைய வாழ்க்கையை காட்டணும் அப்படின்னும் போது அதில் அவ்வளோ டீட்டெயில் வச்சு அவர் அந்த ஒருத்தனுடைய வாழ்க்கையை அவர் காட்டியிருப்பார். அது என்னோடய ரூம் தான். அதிகமாக அதை பற்றி பேச விடாமல் காட்சிகள்லேயே அதை செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இந்த படத்தில் நான் பார்த்து ரசித்த விஷயங்கள். நீங்கள் எல்லோரும் பார்க்க தான் போகிறீங்க, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். மற்றபடி இதை அப்புறம் ப்ரொடக்ஷன் பற்றி சொல்லி ஆகணும். ஸ்ரீனிவாசன், ரவி and அவங்க எல்லாருமே வந்து எல்லா நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாங்க. எங்களுக்கு தேவையானது அனைத்தையுமே செஞ்சு கொடுத்தாங்க.